தயாரிப்பாளரா இருக்கும்போது அந்த படத்துக்கான விஷயங்களையும் பார்க்கணும், எல்லா ஆர்டிஸ்டையும் மேனேஜ் பண்ணணும். தயாரிப்பாளரா எப்படி இருந்துச்சு?
தயாரிப்பாளர்னாலே கஷ்டம் தானே. நம்ம நிறைய கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச ஒரு காசை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு சினிமா எடுக்கணுன்ற ஆர்வத்தில் அந்த காசை செலவு பண்ணி, இப்போ ஒரு முப்பது நாள் ஷூட் அப்படின்னா ஒரு இருபது நாள் அந்த காசை செலவு பண்ணுறோம். ஒரு அஞ்சு நாள் ஷூட்டுக்கு காசு புரட்ட முடியாமல் கஷ்டப்படுறப்போ அந்த டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட் நம்மளை அசிங்கப்படுத்தும் பாருங்க. அன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு ரெஸ்பெக்டே வேற லெவலில், ப்ரொடியூசர்ப்பா ப்ரொடியூசர் தள்ளி நில்லுப்பா அப்படின்ட்டு ரெண்டு நாள் அவங்களுக்கு பேமெண்ட் போகலைன்னா, எப்பா காசு இல்லை ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, மூணாவது நாள் காசு உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் அப்படின்னு சொல்கிறச்சே அவங்க நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க பாருங்க. ஓ காசு எடுத்து வையா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த ஒரு பெயினிங் வந்து எல்லா ப்ரொடியூசர், எனக்கு மட்டும் கிடையாது, சினிமாவை நேசித்து சினிமா துறைக்கு உள்ளே வர்ற எல்லா ப்ரொடியூசருக்கும் தாங்க முடியாத ஒரு வலியாக தான் இருக்கும். அதையும் தாண்டி அவன் வந்து பல சேலஞ்சுகள் ஃபேஸ் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறப்போ இருக்கிற ஒரு சந்தோஷம், அது வந்து ரொம்ப ஹாப்பி. அது வந்து நம்மளுக்கு வார்த்தைகளால் சொல்ல முடியாது.
கிடைக்கும் சொல்ல முடியாது.